வணக்கம் நேயர்களே. திருமணம் என்பது ஒரு கூட்டலம்மா, அது என்னென்ன மாதிரி இருக்க வேண்டும், ஒரு மணமகளுக்கு மணமகன் மூன்று முடிச்சு போடுவது எதற்காக என்றெல்லாம் பாடல்களை நாங்கள் பார்த்திருப்போம், திரைப்படங்கள் எல்லாம் சொல்லியிருப்பார்கள். ஆனால் இந்த மூன்று முடிச்சு போடுவதற்குரிய காரணங்கள் சமய ரீதியாக அறிவியல் ரீதியாக என்ன சொல்லப்படுகிறது, எதற்காக என்று நாங்கள் இப்பொழுது இந்த செய்தி வாயிலாக தகவலூடாக பார்க்கலாம். பொதுவாகவே திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். அந்த திருமண பந்தத்திலே கணவன் மனைவியை சம்பிரதாயபூர்வமாக இறைவன் முன்னிலையில் வந்திருக்கின்ற சபையோர்கள் முன்னிலையில் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்ட கணவன் மனைவியாக உறுதிப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம்தான் இந்த தாலி கட்டுகின்ற ஒரு நடவடிக்கை, மூன்று முடிச்சு போடுகின்ற அந்த சம்பிரதாயம். அதற்குரிய காரணங்களை வெறுமனே நாங்கள் தட்டி கழித்து விட முடியாது. இதெல்லாம் தேவையில்லை, இப்போ நவநாகரிக உலகில் வந்து தாலி கட்டுறது, மோதிரம் மாற்றுறது இதெல்லாம் வந்து கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னு சொல்லியும் சிலர் யோசிக்கக்கூடும். ஆனால் இவையெல்லாம் தவறானவை. நாங்கள் சில பண்டிகைகளுடைய முன்னோர்கள் வைத்திருப்பதற்கு மிக மிக முக்கிய காரணங்கள் இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த மூன்று முடிச்சு போடுறதுக்கு வந்து முக்கியமான பல காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, ஒரு பெண்ணானவள் தன்னுடைய விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் ஆழ்ந்த உறக்க நிலையிலும் தூய்மையானவளாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மூன்று முடிச்சு போடப்படுவதாக அறிவியல் சொல்கிறது, சமயமும் சொல்லுகின்றது. இதற்கு அடுத்தபடியாக அந்த பெண்ணினுடைய எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றிலும் தன்னுடைய குடும்ப சம்பந்தமான, தன்னுடைய கணவன் சம்பந்தமான எண்ணங்கள், குடும்ப நிலை சம்பந்தமான தூய்மையான செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதையும், அதே போல வந்து தன்னுடைய கணவன், தெய்வம், அதே போல உறவினர்கள் எல்லோருடனும் மதிப்புடனும் பண்புடனும் நடந்து கொள்ள, மரியாதையுடன் நடந்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடாக இந்த மூன்று முடிச்சு சொல்லப்படுவதாக பார்க்கப்படுகிறது. இதைவிட இந்துக்கள் வந்து பொதுவாக பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன் படைத்தல், காத்தல், அருளல் தொழில்களை செய்கின்ற அந்த முத்தெய்வங்களையும் முன்னிலைப்படுத்தியதாகத்தான் இந்த மூன்று முடிச்சு போடப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த மாங்கல்யம் என்பது மஞ்சள் கயிற்றில் போட்டு மாங்கல்யம் போடுவதற்கான சம்பிரதாயங்களை வந்து சௌந்தரிய லகரியில் ஆதிசங்கரர் சிறப்பாக சொல்லுகின்றார். அந்த இடத்தில் தான் அம்பாளினுடைய மாங்கல்ய சிறப்பையும் ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில் குறிப்பிடுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே மூன்று முடிச்சு போடுவதனுடைய சிறப்பு இது சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் பாடல் ஒன்று ஞாபகம் வருது. டி ராஜேந்திரனுடைய பாடல் மூன்று முடிச்சு போடுவதற்குரிய காரணம். அந்த பாடல் உங்களுக்கு நினைவிருந்தால் அந்த பாடலை நீங்கள் தேடி கேட்டு பாருங்கள். அந்த பாடலில் அழகான முறையில் அந்த கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிரும் பாடலில் அற்புதமான விடயங்கள், அந்த திருமணத்தினுடைய முக்கியமான விடயங்கள் எல்லாம், ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும், கணவன் எப்படி இருக்க வேண்டும் விடயங்கள் எல்லாம் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கும். எனவே இவைகளிலிருந்து எடுக்கப்பட்ட விடயங்கள் தான் கவிஞர்களால் சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு மனைவியினுடைய குடும்ப வாழ்க்கை எவ்வாறு அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துவதுதான் இந்த மூன்று முடிச்சு. நாங்கள் சொன்னது போல் அவள் விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் ஆழ்ந்த உறக்க நிலையிலும் ஒரு தெய்வ சிந்தனை உள்ளவளாக புனிதமானவளாக இருக்க வேண்டும் என்பதும், கணவனையும் தெய்வத்தையும் மூத்தோரையும் மதிக்க வேண்டும் என்பதற்காகவும், எண்ணம் சொல் செயல் யாவிலும் குடும்ப உறவுகளை வலுப்படுத்துவதற்கான சிந்தனை உடையவளாகவும், பிரம்மா விஷ்ணு உருத்திரன் என்ற மூன்று தெய்வங்களை முன்னிலைப்படுத்தியதாகவும் இந்த மாங்கல்யம் நிலைக்க வேண்டும் என்பதுதான் மூன்று முடிச்சினுடைய அடையாளமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தான் திருமணத்தில் மூன்று முடிச்சு போடுவதாகவும் சொல்லப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.